டிவிகே தலைவர் விஜய் வீடியோ போட்டாருங்க. வீடியோ வீடியோ போட்டாரு. வீடியோ தான் போடணும். ஒரு தலைவர்னா வீடியோ போடணும். இவன் தான் என் மக்களுக்கான தலைவன். அதாவது அவரோட பேச்சை கேட்க வந்த தொண்டர்கள், ரசிகர்கள் நாற்பத்தோரு பேர் கொடூரமாக செத்துருக்காங்க. அவங்க செத்ததுக்கு ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு. இவர் தான் என் தலைவன். தலைவா, உன்ன மாதிரி ஒரு தலைவன் தான் அந்த நாட்டுக்கு தேவை. வீடியோ போடுற பேர். அதுவும் அந்த வீடியோ எப்படின்னா ஃபுல் பேக்கேஜ். அந்த வீடியோவில் சென்டிமெண்ட் இருக்கும், சோகம் இருக்கும், அப்படியே கோபம் இருக்கும், லாஸ்ட்டாக மக்களை தூண்டி விடுறது இருக்கும். அந்த வீடியோ நீங்கள் கட் பண்ணி போடலாம். ஆரம்பத்தில் அப்படியே எழுவைய பூக்களே அந்த மியூசிக் போடலாம். அப்புறம் நடுவில் டூ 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 அந்த மாதிரி மியூசிக்லாம் போடலாம். அதுக்காக ஒரு வீடியோ எப்படி இருக்கணும், அங்கே என்ன நடந்தது, அவருக்கு தெரிஞ்ச உண்மை, அவர் என்ன ஃபீல் பண்ணுறாரு, அதுதானே பேசணும். அவர் வந்து ஒரு பேக்கேஜ் கொடுக்குறாரு உங்களுக்கு. அதை பற்றி ஒரு சென்டிமெண்ட்டு, அப்புறம் ஒரு இது, அப்புறம் ஒரு அது, அப்புறம் ஒரு இது. நடிகையா நடிகனுக்கு போய் நாற்பத்தோரு பேர். சரி போவோம். வீடியோ எப்படி கேட்கணும்னா நம்ம உடனடியாக பார்க்க முடியாது. ஆக்ஷன் சொல்லணும். ஆக்ஷன்.
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
அவர் லைஃப்பில் பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணது. பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனை, பிரச்சனை நடந்துச்சு, பல பேர் மயக்கம் போட்டு ஊந்தாங்க, அப்படியே கிளம்பி சென்னைக்கு ஓடுனீங்க. என்ன சுச்சுவேஷனு? ஹாஸ்பிட்டலில் போய் இறந்தவங்கள பார்த்தீங்களா? அடிப்பட்டவங்கள பார்த்தீங்களா? பாதிக்கப்பட்டவங்கள பார்த்தீங்களா? அவங்ககிட்ட பேசுனீங்களா? அவங்ககிட்ட பேசினா அந்த குழந்தை இறந்து கிடந்ததை பார்த்தா, நேரில் பார்த்தா ஒரு சுச்சுவேஷன் வரும், ஒரு மன ரீதியான பாதிப்பு வரும். அதெல்லாம் இல்லை. பிரச்சனைன்னு சொன்ன உடனே சல்லுன்னு சென்னை போயிட்டீங்க. சென்னை போய் எல்லாத்தையும் வீடியோவில் இல்லை ஆடியோவில் இல்லை யாராவது சொல்கிறத கேட்டுட்டு நல்லா ரிலாக்ஸாக கேட்டுட்டு சுச்சுவேஷன் என்ன சுச்சுவேஷன், சென்னையில் போய் உட்காந்துருக்காரு. அந்த விஷயம்லாம் அவர் காதில் படுது. ஆ முப்பது பேர், நாற்பத்தோரு பேர், ஐயோ சுச்சுவேஷன் ஆகுது. என்னங்க என்னங்க சுச்சுவேஷனு? அதுவும் ஃபேஸ் சுச்சுவேஷன். என்ன என்ன நடக்குதுங்க? செத்து போனாங்கல்ல, அவங்க ஃபேமிலி சுச்சுவேஷனு, அவங்க சொந்தக்கார சுச்சுவேஷன், அவங்க ஃப்ரெண்ட் சுச்சுவேஷன், அதெல்லாம் ஐயோ அதெல்லாம் புரிஞ்சுக்காதீங்க. இவர் சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஓடி போயிட்டு வீட்டில் உட்காந்து வீடியோ போட்டு சுச்சுவேஷன் என்னங்க சுச்சுவேஷன், கடுப்பாக இருக்கு.
மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான். மனசு முழுக்க வலி, வலி மட்டும்தான்.
மூக்கு முழுக்க சளி, ஒரே சளி மட்டும்தான். அவருக்கு வலி மாதிரி எனக்கு சளிங்க. அவர் வந்து பிரச்சனையை பார்த்து ஃபீல் பண்ணி மனசு முழுக்க வலி, அவருக்கு வெறும் வலி மட்டும்தான். எனக்கு அதை நினச்சி அழுது அழுது மூக்கு ஃபுல்லாக சளி, சளி மட்டும்தான். சோசியல் மீடியாவில் நியூஸில் பார்த்துருக்காரு, பார்த்துட்டு வலி. நேரில் போய் பார்த்து கூட அவ்வளோ வலி வந்திருக்காது. வீட்டில் இருந்தால் தான் ஒரே வலி, மனசு முழுக்க ஒரே வலி. ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போட்டு வலி, எனக்கு ஃபுல்லாக சளி.
இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும்.
உண்மை அன்பு பாசம் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கு. இறந்து போனவங்களுக்கு, வந்தவங்களுக்கு, வேடிக்கை பார்த்தவங்க எல்லாருக்கும் அன்பும் பாசமும் இருக்கு. இவருக்கு இல்லை. இவருக்கு எதுக்கு அன்பு பாசம்? அன்பு பாசம் வச்சிருந்தா எட்டரைக்கு வரணும்னா எட்டரைக்கு வந்திருப்பாரு. அப்புறம் பன்னெண்டு மணிக்கு வரணும்னா பன்னெண்டு மணிக்கு வந்திருப்பாரு. பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வர்றாரு.
அப்புறம் நான் அன்பு பாசம். இப்போ அன்பு பாசம் இருந்தால் ஐயோ என் மக்கள், என் ஆடியன்ஸு, என்னோட ரசிகர்கள், என் தொண்டர்கள் ஓடி வந்துருக்கணும். மனுஷன் பன்னெண்டு மணினா பதினொன்றைக்கு இருந்திருக்கணும். பன்னெண்டு மணினா ஏழு மணி நேரம் காக்க வைப்பார். அதான் அன்பு பாசம். நான் சொல்ல பன்னெண்டு மணின்னு உங்க கட்சியில முக்கியமான பொறுப்புல இருக்கிற
கரூர் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் பன்னெண்டு மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சுக்கிறேன்.
பாத்தீங்களா, அன்பு பாசம். பன்னெண்டு மணிக்கு வரணும், ஏழு மணிக்கு வந்தாரு. அதான் அன்பு பாசம் உங்களுக்கு இருக்கு, அவருக்கு இல்லை. அவருக்கு மனசு ஃபுல்லா ஒரே வலி, எனக்கு காது ஃபுல்லா ஒரே சளி. ஏன் மூக்கில் மட்டும்தான் இருக்குமா, காதுல இருக்குது. இதெல்லாம் கேட்குறேன்ல, சளி அடைச்சிட்டு இருக்கு. அதனால தான் நல்ல மனுஷங்க அவரு, ரொம்ப நல்லவர். வீடியோ போட்டுக்கிறாரு. தன்னோட சுயநலம். லேட்டாக வந்தால் கூட்டம் கூடும், சனிக்கிழமை லீவு நாள், எல்லாரும் வந்து ஜே ஜே ஜேன்னு மொச்சிருவாங்க. அப்போ வெயிட் பண்ணி போனால் மாசா காட்டலான்னு சொல்லிட்டு சுயநலத்துக்காக இவர் வரல. இவர் வந்தது காரணம், லேட்டாக வந்தது காரணம் அன்பு பாசம், அதுக்காக லேட்டாக வந்திருக்காரு. மயக்கம் போட்டு விழுந்தாங்க, பல பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அப்படியே செத்து போயிட்டாங்கன்னு தெரிய வருது. ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம், பார்க்கல, பார்க்கக்கூடாது. ஏன்னா அன்பு பாசம் அவங்களுக்கு இருக்கு, இவருக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதான் உடனே போயிட்டாரு. அவ்வளோ அன்பு பாசம் இருந்ததுனால தான் வந்த எல்லாருக்கும் தண்ணி சாப்பாடு அப்படியே கரெக்டாக அரேஞ்ச்மெண்ட்டு எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணி பண்ணியும் நடந்துருச்சு. அவ்வளோ அன்பு பாசம் மக்களுக்கு இருக்கு, இவருக்கு இருக்கா? இருக்கு, ரொம்ப அதிகமாக இருக்கு. வீட்டில் போய் வீடியோ போடுற அளவுக்கு இருக்கு.
அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
கடமைப்பட்டதுனால தான் வீடியோ போட்டிருக்காரு. எப்பேற்பட்ட கடமை. ஆமாங்க, வீடியோ போட்டிருக்காரு, நிவாரணம் கொடுத்துருக்காரு. இருபது லட்சம், இரநூத்தம்பது கோடி சம்பாதிக்கிறவர் இருபது லட்சம் ஒரு குடும்பத்துக்கு நிவாரணம் கொடுத்துருக்காரு. அதான் கடமை. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு இல்லை, இது கடமைப்பட்டிருக்காருங்க அவரு. வீடியோ போடுறாருல ரெண்டு நாள் கழிச்சு, அதுதான் கடமை. உங்களுக்கு அவ்வளோ போதும். அப்புறம் என்ன பண்ணணும்? என்ன ஹாஸ்பிட்டலுக்கு ஓடியாரணுமா, கூட நிற்கணுமா? அவ்வளோதான் கடமை. கடமைப்பட்டதுனால தான் ஒரு வீடியோ இருக்குது ஐயா, அது உண்மையா பொய்யான்னு தெரியல. நான் பார்த்தேன், ஏர்போர்ட்லேருந்து இப்படி இறங்குறாரு. இறங்குறப்ப எல்லாருக்கும் வணக்கம் சொல்லி செல்ஃபி எடுத்துக்கணும் சிரிச்சுன்னு போறாரு. அது இப்போ எடுத்ததா எப்போ எடுத்ததுன்னு தெரியல. ஒருவேளை அது உண்மையா இருந்தா அதுவும் கடமைப்பட்டதுல வரும். கடமைப்பட்டதா தான் அப்படி செய்ய முடியும். கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனாங்கல்ல, அங்கே போய் நேரில் பார்த்தாரு, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தாரு. சாராயம் குடிச்சு இறந்து போனாலும் நேரில் போய் பார்த்தாரு. அவங்களுக்கு அப்படி கடமை, உங்களுக்கு வீடியோல கடமை. அஜித் இறந்தாரு, அதுக்கு நேரில் போய் பார்த்தாரு. இப்போ வீடியோ ரெண்டு நாள் கழிச்சு ரிலாக்ஸ் வீடியோ, அதில் வந்து சென்டிமெண்ட் கடமைப்பட்டிருக்கு.
அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான்.
காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாதுன்னா என்ன பண்ணீங்க சொல்லுங்க? காம்ப்ரமைஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சேஃப்டிக்காக என்ன பண்ணீங்க? ஒரு அஞ்சு சொல்லுங்க. இந்த சேஃப்டிக்காக நான் இதை பண்ணப்பா அதை பண்ணப்பா சொல்ல வேண்டியதானே. இந்த வீடியோவில் சொல்லியிருக்காங்களே, நான் வந்து சேஃப்டிக்காக இவ்வளோ பண்ணுங்க, அவ்வளோ பண்ணி அப்படி நடந்துச்சு சொல்ல வேண்டியதானே. சேஃப்டி பண்ணிடக்கூடாதுன்னு என்ன? சேஃப்டிக்காக சொன்ன டைமுக்கு வந்துட்டீங்களா? வரல. சேஃப்டிக்காக வரும்போதே எல்லாருக்கும் கை காமிச்சிட்டு பேசி முடிச்சுட்டு ஹாய் ஹாய் சொல்லிட்டு எல்லாரும் அமுச்சு விட்டு பேசுகிற இடத்துல மட்டும் கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ணீங்களா? பண்ணலை.
வர்றப்ப அப்படியே ஷட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு இருட்டில் வந்து இறங்கிட்டு ஏழு மணிக்கு எல்லாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல கும்பலாக கூஞ்சிட்டாங்க. அதை ஏதாவது மேனேஜ் பண்ணீங்களா? உங்க பொறுப்பாளர்கிட்ட கொடுத்து, பொறுப்பாளர்களே நீங்களாம் அதை மேனேஜ் பண்ணணும், மக்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க, நான் வர ஷட்டரை மூடிட்டேன், ஏழு மணிக்கு தான் வரேன், அது ஏழு மணி நேரம் லேட்டாக வரேன், வாண்டடாக கூட்டம் வரும்னு வரல, யதார்த்தமாக வந்துட்டேன் லேட்டாக அப்படின்னு கூட வச்சுக்கலாம், யதார்த்தமாக லேட்டாக வந்துட்டேன். பொறுப்பாளர்கள் ஒரு ஐநூறு பேர் அங்கே போய் மக்களை கண்ட்ரோல் பண்ணணும், கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும், சேஃப்டிக்கு தண்ணி கொடுக்கணும், சாப்பாடு கொடுக்கணும். ஏதாவது சொன்னீங்களா? ஏதாவது என்ன சேஃப்டிக்காக என்ன பண்ணீங்க? இந்த வீடியோவில் சொல்லிடலாம், சொல்லலை. ஏன்னா பண்ணலை. பண்ணியிருந்தா சொல்லியிருப்பாரு, நான் இதெல்லாம் பண்ணேங்க, இதெல்லாம் பண்ணி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இதெல்லாம் பண்ணி அவங்க சதி பண்ணிட்டாங்க, சதின்னு சொன்னல, அது என்ன, இதெல்லாம் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல. சேஃப்டிக்காக அவர் என்ன பண்ணார்னா,
அது அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம். அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது, அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம். ஆனால்.
ஆனா என்ன ஆனா ஓனா என்ன எப்போ பாரு ஆனா ஓனா ஆனா ஓனா என்னாச்சுன்னு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறோம். நீங்கள் தானே தலைவர், உங்களுக்கு தானே எல்லாம் தெரியும், சொல்லுங்க என்னாச்சு, ஆனா என்னாச்சு? போலீஸ்கிட்ட கேட்டீங்க, கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்களே. மூணு இடம் கேட்டுக்கிறீங்க, மூணு இடத்துல ரெண்டு இடம் சின்ன இடம், இதுதான் பெரிய இடம் போலீஸ் சொல்லுது. போலீஸ் மட்டும் இல்லை, போலீஸ்ல எடுத்து போட்டாங்க, அந்த இடத்த எடுத்து போட்டாங்க. மூணு இடத்துல ரெண்டு இடம் ரொம்ப ஆபத்தா இருக்குது, அங்க பண்ணியிருந்தா இதை விட பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்கும்னு சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க, இதை விட பெரிய இடம் எங்க கேட்டீங்க? கிரவுண்ட் ஏதாவது கேட்டீங்களா? கேட்கல. நீங்க கேட்டு ஓகே பண்ணி ஓகே நாங்க அந்த இடத்துல பண்ணிக்கிறோன்னு ஓகே சொல்லிட்டு வந்தீங்க. நீங்க சொல்லலை, ஏன்னா இந்த வேலை நீங்க செய்ய மாட்டீங்க. நீங்க வீட்டுல இருந்து நேரா வருவீங்க, எழுதி கொடுக்கறத படிப்பீங்க, படிச்சுட்டு மறுபடியும் வீட்டுக்கு போயிடுவீங்க. யாருக்கு என்னன்னா என்ன கருமானான்னு அப்படியே ஓடுறீங்க. ஹாஸ்பிட்டலுக்கும் போய் பார்க்க மாட்டீங்க, வந்து என்னன்னு கூட சொல்ல மாட்டீங்க. ரெண்டு நாள் கழிச்சு வீடியோ போடுவீங்க. அப்போ உங்களுக்கு